Hi friends, welcome to Made with Love. இன்றைக்கி ரொம்பவே சூப்பராக சண்டே ஸ்பெஷல் ஒரு சிக்கன் பிரியாணி தாங்க செய்ய போகிறேன். இது கூட லாலிபப் சிக்கன், அப்புறம் அவிச்ச முட்டை, தயிர் வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாங்க இந்த பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி சிக்கன் ஃபஸ்ட்டு மேரினேட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு அரை கிலோ அளவுக்கு சிக்கனில் மஞ்சள் தூள், மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன், அப்புறமா தயிர் சேர்த்துக்கலாம். நல்லா புளிப்பில்லாத தயிர் சேர்த்துக்கோங்க. தயிரோடு சேர்த்து ஊற வைக்கணும் நம்மளுக்கு. அப்புறம் கொஞ்சம் மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். பிரியாணிக்கு நம்ம உப்பு சேர்க்கணும், அதனால் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட். இப்போ எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது எல்லாமே நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊறிக்கிட்டு இருக்கட்டுங்க. அப்போ தான் நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் கிடைக்கும். இப்போ அரிசி ஊற வச்சுக்கலாம். ஒரு பங்கு அளவு ஒரு க ஒரு கப் அளவுக்கு சீரக சம்பாக்கு நான் அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கிறேன். இப்போ பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. இதுக்கு நான் கடலெண்ணெயும் நல்லெண்ணெயும் கலந்து ஊற்றிருக்கேன். அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேங்க. இது கூட நம்ம ஹோல் ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு என்ன ஸ்பைசஸ் தேவையோ சேர்த்துக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் ஒரு அன்னாச்சி பூ, பிரியாணி இலை எல்லாம் சேர்த்துருக்கேன். ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நல்லா ஸ்லைஸ் பண்ணி வெங்காயம் எண்ணெயில் போட்டு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கணும். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வதக்கிடுங்க. அதுதான் பிரியாணிக்கு டேஸ்ட் கொடுக்கும். நாலு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேங்க. இந்த மிளகாய் காரம் இருக்காது. இது கூட ஒரு கைப்பிடி அளவு மல்லிச்செடி புதினா, இதையும் நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். இதெல்லாம் வதங்கினோடனே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி தக்காளி சேர்க்கலைங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி மட்டும் சேர்த்துக்கலாம், போதும். இதையும் நல்லா எண்ணெயில் வதக்குனதுக்கப்புறமா நம்ம மேரினேட் பண்ண வச்ச சிக்கனையும் சேர்த்துக்கணும். ஒரு அரை மணி நேரமாவது ஊறினா நம்மளுக்கு நல்ல பிரியாணியில் அந்த சிக்கன் சாஃப்டாக வெந்து வருங்க. அதுக்காக தான். இப்போ இதையும் நம்ம சிக்கனையும் எண்ணெயிலையும் நல்லா வதக்கி விட்டுக்கணும். இந்த பிரியாணி ரொம்பவே ஈஸியாகவே செஞ்சிடலாங்க. இதுக்கு நிறையா மசாலாலாம் நம்ம சேர்க்க தேவையில்லை. நம்ம வீட்டில் உள்ள அந்த மிளகாத்தூள் நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மல்லித்தூள் ஒரு ஸ்பூன். இது கூட இந்த பிராண்டில் ஒரு பிரியாணி மசாலா சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா சேர்த்துக்கிறேன். அதையும் நம்ம இந்த சிக்கனோடையே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிரும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பிரியாணி மசாலாவோட மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அரை பங்கு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம குக்கரை மூடி ஒரு மூணு விசில் மட்டும் விட்டுறணுங்க. சிக்கன் வேகிறதுக்காக ஃபஸ்ட்டு ஒரு பங்கு சீரக சம்பா அரிசிக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி கரெக்டாக இருக்கும். நான் ஊற வைக்கிறதுக்கு அரை பங்கு, இப்போ ஒரு அரை பங்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இன்னும் ஒரு அரை கப் அளவுக்கு மட்டும் சேர்க்கணும். இப்போ மூணு விசில் போனோடனே குக்கரை மூ ஓப்பன் பண்ணி பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும்.
இப்போ நான் ஒரு அரை அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த தண்ணியை நல்லா டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு தேவைன்னா சேர்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் நம்மளுக்கு கூடுதலாக இருக்கணும். நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேங்க. இப்போ நம்ம ஊற வச்ச அரிசியை அந்த தண்ணியோடையே சேர்த்துக்கோங்க. சீரக சம்பா அரிசி ரொம்ப கழுவ வேண்டாம். நம்மளுக்கு வாசம், பிரியாணிக்கு வாசம் கொடுக்குறதே இந்த அரிசி தாங்க. அதனால் அந்த ஊற வச்ச தண்ணியோடையே சேர்த்து அரிசி உடஞ்சிராமல் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம மல்லிச்செடி புதினா மட்டும் மேலே தூவிட்டு குக்கரை திரும்ப க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். மல்லிச்செடி புதினா சேர்த்துக்கிறேன். ஒரு அரை லெமனை புழிஞ்சு விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு விசில் ஹை ஃப்ளேம்லேயும் அப்புறம் சிம்மில் வச்சு திரும்ப ஒரு விசில் விட்ட உடனே ஆஃப் பண்ணிடலாங்க. கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ சிம்மில் வச்சு எனக்கு ஒரு விசில் வந்துருச்சு. அவ்வளோதான், ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நம்ம விசில் போனவுடனே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக நல்லா பொழு பொழுன்னு உதிரி உதிரியாக வந்திருந்ததுங்க பிரியாணி. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இந்த பிரியாணி மசாலா சேர்த்து கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம நெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா அடியிலேருந்து எடுத்து விட்டு கிண்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஓரத்துலேருந்து எடுத்து கிண்டி விட்டிங்கன்னா நம்மளுக்கு அரிசி உடையாது. பாருங்கள், சூப்பராக பிரியாணி, சிக்கன் பிரியாணி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் சாப்பிட்றதுனால காரம்லாம் நம்மளுக்கு அளவாக தாங்க இருக்கும். நீங்களும் இதே மாதிரி அளவுகளோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா Made with Love சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.